நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில்
ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் உள்ள ஹமீதியா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் பல்வேறு முதுகலை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள் வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர். ஸோ இந்த பாடத்தை பொறுத்தவரை maths, commerce, accountancy, economics, computer science, English and Arabic. So இந்த அனைத்து பாடங்களுக்கும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தேவை என்ற விளம்பர அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதேபோன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை maths, computer science, social science. So இந்த பாடங்களுக்கு பட்டதாரி ஆசிரியர்கள் தேவை என்ற அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதேபோன்று ட்ரைனட் கிராஜுவேட் டீச்சர்ஸ், அதாவது வித் எக்ஸ்பீரியன்ஸ், இதை பொறுத்தவரை English, maths, science, social science and Hindi. So இந்த பாடத்திற்கும் பட்டதாரி ஆசிரியர்கள் தேவை என்ற அறிவிப்பு வெளியாகிறது. அடுத்ததாக இடைநிலை மாண்டிசோரி ஆசிரியர் தேவை. ஸோ இதற்கு அனுபவம் உள்ள ஆசிரியர்கள் தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதே போன்று கலை ஆசிரியர்களை பொறுத்தவரை art teachers, drawing, art and craft teachers தேவை என்று அறிவித்திருக்கிறார்கள். அதேபோன்று உடற்கல்வி ஆசிரியர்கள், அதாவது பிஇடி டீச்சர்ஸ், அனுபவம் உள்ளவர்கள். அடுத்து அலுவலகம் சார்ந்த அக்கௌண்டன்ட் தேவை என்றும், அதேபோன்று ஆலிமா பணியிடங்கள் தேவை என்றும் அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இது போன்று பல்வேறு பாடங்களுக்கான காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ முதுகலை ஆசிரியர்களை பொறுத்தவரை அதற்கான கல்வி தகுதி பிஜி வித் பிஎட். அதேபோன்று பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை பொறுத்தவரை யூஜி மற்றும் கூடுதலாக பிஎட் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை இருபத்தி ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் மின்னஞ்சல் வழியாக அனுப்ப வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது send your C V on before twenty seven March two thousand twenty five. உங்களுடைய பயோடேட்டா மற்றும் கல்வி சான்றிதழ்கள் அனைத்தையும் கீழ்கண்ட மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்ப வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது மின்னஞ்சல் முகவரி H M H S S A E O at Gmail dot com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம். ஏதேனும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஜீரோ நான்கு ஏழு மூன்று ஆறு ஐந்து. ஸோ இந்த அலைபேசி எண்ணில் அழைத்து வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கும் நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.